உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீனராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் May மாதத்திற்கான ராசி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக மீனத்திலே உச்சமாக வேண்டிய ஒரு கிரகம் சுக்கிரன். அவர் ராசிக்கு மூன்றுக்கும் மற்றும் எட்டுக்குடையவனாக விளங்கக்கூடியவர். அவர் உங்கள் ராசியிலே உச்சபலம் அடையக்கூடிய ஒரு கிரகம். இப்பொழுது உச்சபலம் அடைந்த நிலையிலேயே உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதே நேரத்திலே சனி பகவானுடைய நட்சத்திர காலிலே பதினைந்தாம் தேதி வரை அமர்ந்திருக்கின்றார். சனி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே விரயஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். பதினைந்தாம் தேதிக்கு மேலே புதனுடைய சாரத்திற்கு சுக்கிரன் செல்கின்றார். புதன் உங்கள் ராசிக்கு நான்குக்கு மற்றும் ஏழுக்கு உடையவனாக விளங்குகின்றார். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கடந்த ஓராண்டாக இருந்து வருகின்றார். வருகின்ற பதினோராம் தேதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்திலே சென்று அமர இருக்கின்றார். பத்தாம் இடமான தொழிற்சானத்திற்கு ஒரு பார்வை பட இருக்கின்றார். அதனால் மிகுந்த ஒரு யோகமான நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்கப் போகின்றது.